அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் நாளைய தினம். செவ்வாய்க்கிழமையோடு இந்த பிரதோஷம் சேர்ந்து வரதால இதை வந்து அங்காரக பிரதோஷம் அப்படின்னு நம்ம அழைக்கலாம். ஒவ்வொரு மாதத்திலும் இரண்டு பிரதோஷம், திரையோதசி திதியில வளர்பிறை திரையோதசி, தேய்பிறை திரையோதசியில ரெண்டு பிரதோஷம் அப்படிங்கிறது நமக்கு வரும். இந்த பிரதோஷ நாட்கள்ல சிவபக்தர்கள் சிவபெருமானை நினைத்த அந்த பிரதோஷ வேளையில் தங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு கண்களை மூடி அமர்ந்து தியானித்தாலே வந்து அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் குறைந்துடும், அவங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதோஷம் அப்படின்னாலே பிறவி தோஷங்கள். அது மட்டும் இல்லாம நம்முடைய பூ இந்த ஜென்மத்துல நம்ம செய்த பாவங்களோட வினைகள், தெரியாத செய்த பாவங்களோட வினைகள் எல்லாமே வந்து நீங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து மனிதர்கள் மட்டுமல்லங்க, தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், மற்ற தெய்வங்கள் எல்லாருமே அந்த பிரதோஷ வேலையில நாலரையிலிருந்து ஆறு அவங்க வந்து பூலோகத்துக்கு வந்து சிவபெருமான் அந்த நந்தி இரண்டு கொம்புகளுக்கிடையே நடனம் ஆடுவதை வந்து பார்க்க வருவாங்களாம். அதனாலதான் மற்ற சந்நிதிகள்லாம் அந்த நேரத்துல மூடி இருக்கும், சிவபெருமானோட சந்நிதி மட்டும்தான் திறந்திருக்கும். சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் நாளை யார் ஒருத்தவங்க வந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவுல நம்ம மூன்று முக்கிய விஷயங்களை பார்க்க போகிறோம். ஸோ வந்து பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. சிவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து முன்கூட்டியே தெரியும். என்னென்னலாம் நாளைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலை நீங்க எழுந்ததும் குளிக்கிற தண்ணீரில் நீங்க ஜஸ்ட் ஒரே ஒரு சிட்டிகை திருநீரு விபூதி இருக்குது இல்லையா, அதை வந்து சேர்த்து குளிங்க. நீங்க நார்மல் தண்ணீர்ல குளிச்சாலும் சரி அல்லது வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, ஒரே ஒரு சிட்டிகை திருநீரு. மாதவிடாய் கால காலங்காரங்கள்லாம் இதை வந்து செய்ய வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்க வந்து நல்லா இருக்கிறீங்க, சுத்தபத்தமா இருக்கிறீங்கன்னா இந்த குளியலை நீங்க தாராளமாக நாளைய தினம் மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம நாளைய தினத்தோட தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு, மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு, வருடத்தோட கூட்டுத்தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது. ஸோ எட்டு ஏழு ஒன்பது, இந்த எட்டு ஏழு ஒன்பது அப்படிங்கிற இந்த எண் எயிட் செவன் நைன் அப்படிங்கிற இந்த எண் வந்து மிக மிக அற்புதமான ஒரு பிரபஞ்ச வசிய எண். இப்போ நீங்க நினைக்கலாம், நீங்க டெய்லி ஏதாவது ஒரு ஏஞ்சல் நம்பரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு யோசிக்கலாம். நம்பிக்கை இல்லாதவர்கள் நீங்க கூகுளில் போயிட்டு eight seven nine angel number அப்படிங்கிறத நீங்க போட்டு பாருங்க. அதனுடைய மகத்துவங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த எயிட் செவன் நைன் அப்படிங்கிறது எட்டுக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்குது, ஏழுக்கு ஒரு தனி குணம் இருக்குது, ஒன்பதுக்கு ஒரு தனி குணம் இருக்குது. எட்டு அப்படின்னாலே மிகுதி, செல்வ செழிப்பு, அபுண்டன்ஸ், ப்ராஸ்பரிட்டி, அதை தான் குறிக்குது. ஏழு அப்படிங்கிறது அது ஒரு தன்மையை குறிக்குது. ஸோ இந்த எட்டு ஏழு ஒன்பது அப்படிங்கிற இந்த எண்களை உங்களுடைய வலது கை, சரிங்களா, வலது கை மோதிர விரலால் குளிக்கிற தண்ணீரில் எயிட் செவன் நைன் அப்படிங்கிறத நீங்கள் எழுதுங்க. திருநீறு கலந்த தண்ணீரில் இந்த ஒரு எண்களை நீங்கள் எழுதும்போது, அதாவது எட்டு ஏழு ஒன்பது அப்படிங்கிற எண்களை நீங்கள் எழுதும்பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. Abundance, prosperity, wealth, spiritual awakening, அது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அதாவது செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம், ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கசப்பான ஸ்டேஜை நீ ஸ்டேஜில் நீங்கள் இருந்தீங்கன்னா அது வந்து முடிஞ்சு ஒரு புதுசான ஒரு சாப்டர் உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் நாளைய தினம் நீங்கள் இதை எழுதுங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய பெயர்ச்சி நடந்துட்டு இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்கள் நம்ம எல்லாருக்குமே, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே சாதகமாக அமையணும். நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும், அது பிறவி தோஷமோ நவகிரக தோஷமோ என்ன தோஷமாக இருந்தாலும் தீரணும் அப்படிங்கிறத நாளைய தினம் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் அந்த எண்களை எழுதும் பொழுதே நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. நம்ம ஏதாவது ஸ்பெஷலான நாட்கள் வந்ததுனாலே நம்ம வந்து என்ன சொல்வோம்னா, காலையில் வெறும் வயிற்றுல இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரிங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே போல தான் நாளைய தினம் நீங்கள் குளிச்சுட்டு வெறும் வயிற்றுல நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காஃபி டீ குடிக்கிறது கூட நீங்கள் குடிக்கலாங்க. ஏன்னா இதை மாதிரியான சிறப்பான நாட்களில் நம்ம இந்த மாதிரியான மந்திர உச்சாடனைகள் செய்யும் பொழுது அதன் பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து யாருமே வந்து பிரதோஷத்துக்காகன விரதம்லாம் இருக்கிறது கிடையாது. கொஞ்சம் பேர் தான் நாலரை ஆறு கோவிலுக்கு போகிறாங்க. மற்றபடி எல்லாருமே அவங்கவுங்க அன்றாட வேலைகளில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு என்னைக்கு பிரதோஷம் வருது அப்படின்னு கூட தெரியாமல் இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் நம்ம காலையில் இந்த ஒரு விஷயத்தை செய்து சிவபெருமானை ஒரு ரெண்டு நிமிஷம் மனதார நம்ம பிரார்த்தனை செஞ்சாலே அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்னதான் நாலரை ஆறு அப்படிங்கிறது பிரதோஷ காலமாக இருந்தாலும் நாளைய தினம் நீங்க காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு நீங்க இதை உச்சரிக்கலாம். இல்லைங்க எனக்கு உடம்பு முடியல, குளிக்க முடியல அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு தலையில தண்ணீர் தெளிச்சுக்கிட்டு உங்க முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு நீங்க இந்த மந்திரத்தை, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், இதை வந்து பதிமூன்று முறை நீங்க உச்சரிங்க. இந்த திரையோதசி திதி அப்படிங்கிறது ஒவ்வொரு பௌர்ணமி மற்றும் அமாவாசை அடுத்து வரக்கூடிய பதிமூன்றாவது திதி. அதனால நாளைய தினம் நீங்க பதிமூன்று முறை நீங்க இதை உச்சரிக்கலாங்க. சரி, அப்படி என்ன அந்த மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய. இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுது அளவில்லாத வளங்களும் நலங்களும் உங்க வாழ்க்கையில உண்டாவதை நீங்க காணலாம். இதை நாளைக்கு தான் உச்சரிக்கணும்னு மட்டும் கிடையாது, நான் எல்லா பதிவுகளையும் சொல்றது தான். நிறைய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். பீஜ மந்திரங்களும் சரி, சாதாரண மந்திரங்களும் சரி. இதை உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ நீங்கள் அது அந்த நேரத்தில் நீங்கள் இதை உச்சரிக்கலாம். ஆபத்தான நேரத்தில், இல்லை பயம் பதட்டமாக இருக்கிறீங்க, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல, குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் இதை உச்சரிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் பிடித்தமானதாக இருக்கும். இப்போ சிவ சிவபெருமான் உங்களுக்கு பிடிக்குதுன்னா நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். வாராகிக்கான மந்திரங்கள், முருகருக்கான மந்திரங்கள் அப்படின்னு எத்தனையோ மந்திரங்கள் நான் ஒவ்வொரு சிறப்பான நாளில் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் உச்சரிக்கலாம். நாளைய தினம் உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களையும் அர்ச்சனை பொருட்களையும் நீங்கள் கோவிலில் போய் கொடுப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது தெரியும். அதனால் பால், நெய், அதுக்கப்புறமேல் வந்து இப்போ சந்தனம், பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான பொருட்கள், எலுமிச்சப்பழம், இளநீர், கருப்பஞ்சாறு, அது அதுக்கப்புறமேல் வந்து பச்சரிசி மாவு, இப்படி என்னென்னலாம் உங்களால் கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் தரலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் அந்த பச்சரிசி மாவு இருக்குது இல்லையா, அதை நீங்கள் சிவபெருமான் கோவில் பிரகாரத்துக்குள்ளார நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் தூவி விட்டீங்கனாலே போதும். நாளைய தினம் அன்னதானம் செய்த மேன்மையான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கோவிலுக்கு போக முடியலன்றவங்க நாளை இரவு உங்கள் வீட்டுக்கு வெளியில், நிலைவாசலுக்கு வெளியில் பச்சரிசி மாவை தூவி விடுங்க. சின்ன சின்ன பூச்சிகளும் எறும்புகளும் அதை சாப்பிடுவாங்க. அன்னதானம் செய்த அதே பலன் நமக்கும் கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.